வணக்கம், குட் மார்னிங். சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட். சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த புது வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் இருக்குது, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்கல எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லலாம். ஒன்ஸ் அகேன் சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சேனலில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, பிரிட்ஜெட் கேப்ரியலுன்றவங்க அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவேற்றிருக்காங்க. 8 நிமிஷத்தில் இஸ்லாமை பற்றி உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவேற்றிருக்காங்க. இந்த பதிவேட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு கான்ட்ரடிக்டாக என்ன பதில் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஐயா எஸ் ஷேக் தாவூத் அவருடன் இதை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்
ஐயா. அந்த வீடியோ இப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க நினைக்கிறேன். நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். அந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு என்ன கருத்துங்க ஐயா?
அதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்லணும். கரீம் அல் ஹுசைனி ஆகா கான், நாலாவது ஆகா கான், அவர் பிரின்ஸ் ஆகான்னு சொல்லிட்டு இஸ்லாமில் ஒரு செக்டனுடைய பிரின்ஸாக இருந்தவர். 88 வயசில் போர்ச்சுக்கல்ல 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அவருக்கு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக அவருடைய மகன் ஐந்தாவது ஆகா கான் ராஹிம் அல் ஹுசைன் பதவி ஏற்றிருக்காரு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இஸ்லாமிய பெருமக்களுக்கு அரிய தொண்டாற்றியவர்கள், மென்மேலும் அவர்களுடைய தொண்டு வளர மருத்துவமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மேம்பாடாக இருந்தாலும் சரி, சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியதாக இருக்காங்க. ஆகா கான் ராஹிம் அல் ஹுசைன் அவர்களுடைய பொறுப்பு சிறக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்கிறோம். இப்போ பிரிட்ஜெட் கேப்ரியலை பற்றி அவங்களுடைய வீடியோவை பற்றி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு பெரிய விவரம் இருக்கிறதாக எனக்கு தெரியலை. என்ன அப்படின்னு சொன்னால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் 12 வருஷத்தில் ஒன்றுமே செய்யலை. மதீனா போய் தான் அங்கேருந்து ஜூ அப்புறம் கிறிஸ்தவத்தினுடைய இதுகளை பார்த்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி குரானாக ஒரு புக்கை வெளியிட்டு அது மூலமாகத்தான் இன்னைக்கு இஸ்லாத்தை பரவ வச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு தெளிவில்லாத கருத்து. அந்த அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே தெரியலைங்கிறது எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது அதை பார்க்கும்போது. இருந்தாலும் அதுக்கு ஒரு பதில் வந்து நம்மளும் தெளிவில்லாமல் சொன்னால் நல்லா இருக்காது. அதனால ஒரு தெளிவாக ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போதே நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவிட்டாங்க. அதுக்கு உதாரணமாக நம்ம சொல்லணும்னா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை தழுவுனாங்கிறதுக்காக அவங்கள அடிமையாக வச்சிருந்த அந்த முதலாளி அவங்கள அடிச்சு துன்பப்புறுத்தி நெருப்புல படுக்க வச்சு முதுகுல கல்லையெல்லாம் தூக்கி வச்சதாக வரலாறு சொல்லுது. அதை போலவே 40 பேர் அங்கே இருந்து இந்த தொல்லைகளை தாங்க முடியவில்லை. மக்காவில் இருக்க கொடுக்கக்கூடிய தொல்லைகளை தாங்க முடியாம 40 பேரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருக்க அல் நஜாஸ்ங்கிறவருடைய ராஜ்யத்துக்கு அல் அசார்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு அனுப்பி வச்சிடுறாரு. அந்த மக்காவில இருந்து அவங்க புறப்பட்டு போன அந்த கப்பலை கூட தடுத்து நிறுத்த பார்த்தாங்க, அவங்களால தடுத்து நிறுத்த முடியல மக்காவாசிகளால. அப்பவும் மக்காவாசிங்க சும்மா இல்லை, ஒரு குரூப்பு ரெடி பண்ணி அல் நஜாஜியுடைய அரண்மனைக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு ஃபாதருக்கு பணம் கொடுத்து, அவர் வந்து கிறிஸ்தவராக இருந்ததுனால நஜாஜிட்ட போய் சொல்லி இவங்களையெல்லாம் நாடு கடத்தணும், இவங்க உங்க இயேசுவை பற்றியும் மரியத்தை பற்றியும் தவறாக சொல்லியிருக்காங்க, நபின்னு ஒருத்தர் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஆள் இவங்க, இவங்களை எப்படியாவது வெளியேற்றுங்கன்னுலாம் சொல்றாங்க. மன்னர் நஜாஜி அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காரு உங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு கேட்கும்போது, மரியம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்காக இயேசு அவர்கள் உங்கள்கிட்ட பிறப்பாங்கன்னு தான் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஈசா நபி பிறப்பாங்க மரியத்துக்கு அல்லாஹ்வுடைய கலாமாக, அல்லாஹ்வுடைய வார்த்தையினால அப்படின்னு தான் சொல்லியிருக்குன்னா, அப்ப தூசி அளவு கூட அவர் தவறா சொல்லலை, சரியா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் இறை தூதராகத்தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு மன்னர் நஜாசி இஸ்லாத்தை தழுவுறாரு. இஸ்லாத்தை தழுவுனதுக்கு அப்புறம் அவர் இறந்து போயிடுறாரு ஒரு வருஷத்துல. இறந்த உடனே முத முத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்றது, மையத்து தொழுகையை வந்து நஜாஜியுடைய மவுத்து வந்து அல் நசர்ல இருக்கு, இவங்க மக்காவுல இருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையத்து தொழுகிறாங்க. அதுதான் வரலாற்றிலேயே முதல்ல மையம் வேற இடத்துல இருக்கும், தொழுகிறது வேற இடத்துல தொழுகிறது. இதெல்லாமே வரலாற்றுல குறிக்கப்பட்டிருக்கு, சாட்சியாக இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. அதனால இந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியாம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி தவறான கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது வன்மையான கண்டனத்துக்கு உரியது.
அப்போ ஓல்ட் டெஸ்டமெண்ட்டுக்கும் அவங்க சொல்ற ஜூவிஷ் இதுலேருந்து தழுவி குரான் வந்து வரப்படலை.
கண்டிப்பாக இல்லை. ஜிப்ரைல் அலைஹி அவர்கள் மூலமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இறை தூதாக வழங்கப்பட்டு எழுதப்பட்டது, இறைவனால் இறக்கப்பட்டது குர்ஆன் என்பது முழுக்க முழுக்க உண்மை.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த வீடியோ பார்க்க நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் வீடியோ பார்க்கலாம்.